ஒவ்வொரு புள்ளியும் அர்த்தம் சொல்லுவார் அப்ப அவர் தான் சொன்னார் பசுவையும் குரங்கையும் வணங்குகிற வரை சொன்னார் ஐயா சொன்னீங்க பண்பாட்டு புரட்சி பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற மூடத்தனம் இந்தியாவில் இருக்கும் வரை பண்பாட்டு புரட்சியோ கலாச்சார புரட்சியோ பொருளாதார புரட்சியோ இந்தியாவில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பெரியார் பிறப்பதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் இந்தியாவில் சுதந்திர போரின் தலைப்பில் எழுதி மூலதனத்தில் எந்த பத்தியில் எந்த பாராவில் இருக்கிறது என்பதை என்னிடத்தில் எடுத்துக்காட்டி எனவே மார்க்ஸ் அந்த காலகட்டத்திலேயே இவ்வளவு தகவல் அறிவு தொழில்நுட்பம் இல்லாத காலத்திலேயே இந்தியாவை பற்றிய மதிப்பீட்டை மிக சரியாக செய்திருக்கிறார் என்று சொல்லி

ஏன் அம்பேத்கர் சொன்னால் கிரேடேட் யூனிவாலிட்டி படிப்படியாக படிப்படியாக வச்சிருக்கிறான் சாதியை மேல மதத்தை கட்டியிருக்கிறான் இந்து மதத்தை அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன் ஏன்னா எங்கிட்டிருந்து ஏதாவது குடும்பமான வந்துருப்பீங்க அவர் என்ன சொல்றாருன்னா ஹிந்து ரிலீஜியன் இஸ் நத்திங் பட் டே அசாட்மெண்ட் ஆஃப் காஸ்ட் இமி காஸ்ட் தி ரிலீஜியன் வில்லா சர்வைவ் அம்பேத்கர் சொன்ன அப்படியே சொல்றான் இந்து மதம் என்பது சாதிகளின் தொகுப்பு அந்த சாதிகளை எடுத்து விட்டால் இந்து மதம் இருக்காது இப்போ நீங்க வந்து ஆன்டி கன்வென்ஷன் பின்னுகிறீங்கல்ல மதமாற்ற தடை சட்டம் ஏன் அவளை வந்து ரொம்ப வேகமா இருக்காங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எல்லா மாநிலங்களிலேயும் மதமாற்ற சட்டம் வர வேண்டும் மதம் மாறினா போட என்ன பிரச்சனை மதம் மாறினால் உங்க மாதிரி உங்க கூப்பிட வாட்டி தானே இது ஆனையின் தையா சொல்லிருக்க உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடைய மதத்துக்கு வாங்க கூப்பிட வேண்டியதானே

அம்பேத்கர் சொல்லியிருக்காரு பெரியார் சொல்லியிருக்காரு ஆணையம் எழுதியிருக்காரு வர்றவனை எந்த ஜாதி அப்ப சாதி இல்லாமல் ஒருவன் இந்து மதத்தில் இருக்க முடியாது அம்பேத்கர் சொன்னார் அசார்ட்மெண்ட் ஆஃப் காஸ்ட் இஸ் ஒன்லி பீச்சர் அண்ட் ரிலீஜன் இதை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்க வந்து ஆன்டி கன்வர்ஷன் மதமாற்ற தடை சட்டம் இருக்கலாமா ஏன் கொண்டு வருதா உங்களுக்கு இதை

ஏக்கத்தின் வளர்ச்சிக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் ஆசா ஐம்பதாயிரம் இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா இப்படி ஒரு தலைவனை பார்க்க முடியுமா இப்படி ஒரு சித்தாந்தவாதி இந்த மண்ணிற்காகவே வாழ வேண்டும் என்று அம்பேத்கரை வந்து கொண்டு வந்து சேர்த்தார்கள் நான் அம்பேத்கர் முகம் அவர்கிட்ட கேட்டேன் அவர் ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா மண்டல் நீங்களா இருந்தீங்க இந்த மண்டல் கமிஷனை கொண்டு வந்ததற்காக ஐயா முழு பொறுப்பு பொறுப்பு தான் எத்தனை இயக்கங்கள் பேசியிருந்தாலும் திமுக திராவிடர்களும் பேசியிருந்தாலும் நீங்கள் தான் வடநாட்டிற்கு கொண்டு போனீர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் போனீர்கள் என்று அவருக்கு மிகப்பெரிய புகழாரம் சூட்டிய போது அவர் எழுந்து சொல்றார் இந்த புகழுக்கு காரணம் நானும் மற்ற தோழர்களும் என்னை போலவே கலைஞர் தொழில் மட்டுமல்ல கலைஞர் மட்டுமல்ல இதற்கெல்லாம் காரணம் பேரறிஞர் அம்பேத்கர் என்று சொன்னார் என்ன காரணம் என்றால் அரசியல் சட்டத்தை மக்கள் தருவது வகுப்புரிமை எப்படி தருவது தர முடிந்தது ஏன் என்றால் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தான் இந்தியாவில் யாரெல்லாம் அன்டச்சபிள் தீண்ட தான் யார் மூணே மூணு தான் அதே மாதிரி அமலாது போன மாதாடி அன்சீயபுள் அன் அன் அப்ரோச்சபிள் இதெல்லாம் போய் உங்க தாத்தா எப்படி கூடாது எனக்கு நாடாளுமன்றத்தில் தீண்டாமைக்காகவும் ஏழ்மைக்காகவும் தாத்தா நான் பிறக்கல எங்க தாத்தா இலங்கைக்கு ஓடினார் இலங்கைக்கு ஓடிவிட்டு வந்து பொருளீட்டு என்னுடைய தந்தையார் எங்களை படிக்க வைத்தார் நான் வழக்கறிஞராக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக பெரியாரால் அண்ணாவால் கலைஞரால் அம்பேத்கரால் நான் நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சராக வந்தேன் என்னுடைய குழந்தை நண்டனிலே சட்டப்படி படிக்கிறது இன்னைக்கு பேட்ல பேண்ட்ல மாட்டிக்கிட்ட மாட்டிக்க போறீங்க இவங்க எல்லாம் உங்க தாத்தா யார் உங்க தாத்தாவோட தாத்தா யார் ஏன் படிக்கல பெரியார் எதாம் கேட்டிருக்காருங்க அதெல்லாம் தெரியல ஆணையத்தை வெளியே கொண்டு வந்தார் அரசியல் சட்ட நிர்ணயம் எழுதுவதற்கு யோசித்திருக்க நல்ல வேலை அவரே சொல்றார் நல்ல வேலையாக அம்பேத்கர்ங்கிற ஒரு மனிதனுக்கு இல்லை என்றால் என்ன ஆயிருந்தார் என்ன காரணம் அன்றைக்கு அரசியல் நிர்ணய சபைக்கு போனவர்கள் யாரும் போட்டுக்கணும் ஜமீன்தார் ஓட்டு போட்டு ஜமீன்தாரனு பதிவு பண்ணியிருக்கணும் இன்கம் டாக்ஸ் கட்டி இருக்கணும் பட்டதாரியாக இருந்திருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுல தமிழ்நாட்டில் பட்டதாரிகளுடைய சதவீதம் ஒரே ஒரு சதவீதம் அந்த ஒரு சதவீதத்தில் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியும் மெம்பர் தேர்ந்திருக்கிறோம்னா அறுபது பேர் அறுபத்தஞ்சு பேர் தான் ஓட்டே போட்டிருக்காங்க இருக்கிறவங்க ஆறு லட்சம் பேர் ஒரு கான்சென்சியில இப்போ ஆறு லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வெறும் பதினாறு பேர் பதினேழு பேர் ஓட்டு போட்டு அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பி இருக்கிறீர்களே இது இந்திய மக்களுடைய மனத்திறங்கை உள்ள ஓட்டத்தை வெளிப்படுத்துகின்ற இடமா அல்லது பொழுதுபோக்கு மன்றமா என் முதல் முதலாக அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தில் இடத்தில் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது ஒன்று ஒன்னா வேற ஒரு நிகழ்ச்சியில் அவர் எழுதி இப்ப ஒரு ஒரு மாசம் நடந்த ஒரு நிகழ்ச்சி இதே அரங்கத்தில் அதை நான் விரிவாக பேசுகிறேன் ஆனால் அதை கூட நுட்பமாக ஒரு இயக்கம் கண்டுபிடித்து ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் கண்டுபிடித்து அதை பேசியிருக்கிறார் அப்படி பேசுவதற்கு முன்பா அவர் யாருடன் விவாதித்தார் என்றால் அறிஞர் ஆணையத்தோடு தான் விவாதித்திருக்கிறார் இதற்கு காரணம் அம்பேத்கர் அவருக்குத்தான் நாம் இந்தியா இருக்க வேண்டும் அவர் அன்சியபிள் அன்டச்சபிள் அன் அப்ரோச்சபுள் இந்த மூன்றும் வெள்ளைக்காரன் பட்டியல் வைத்திருந்தார் அந்த பட்டியலுக்கு பேர் தான் பட்டியலிடம் பட்டியல் என்று சொல்லுகிறோமே அந்த பட்டியலை தயார் செய்து நாம் அல்ல பெரியார் அல்ல நம்முடைய தலைவர்கள் அல்ல அந்த பட்டியல் ஏற்கனவே வெள்ளைக்காரனால் கொண்டு வர போலவே படிப்பறிவில் வேலை வாய்ப்பில் வாய்ப்பில்லாமல் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூகம் அந்த சமூகம் மக்களை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம் அவர்கள் அறியாமை அதிகாரம் வர வேண்டும் என்று அவர்களுக்கு முன்னூத்தி நாற்பதாவது பிரிவை ஏற்படுத்தி இல்லை ஆனால் எந்த மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலை தயாரிக்கிற பொறுப்பிற்காக ஒரு கமிஷன் வேண்டும் முன்னூத்தி நாற்பது பேக்வர்ட் கிளாஸ் அங்க பட்டியலை எல்லாம் எடுத்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று அம்பேத்கர் எழுதினார் முன்னூத்தி நாற்பது அந்த முன்னூத்தி நாற்பதுக்கு கீழே தான் நேரு அமைச்சரவையில் கலெக்டர் கமிட்டி வந்தது

உலகத்தில் தற்கொலை மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் இவர்களை அழித்து வைத்திருப்பதற்கு கண்டுபிடித்த வரலாறு எங்கயாச்சும் இல்ல என்றால் ஆனத்தினுடைய சொல்கிறேன் அவருடைய நேர்மை அரசியல் நேர்மை பொது வாழ்க்கை நேர்மை வெறும் சாதாரண நேர்மை மட்டுமல்ல நாங்கள் எல்லோரும் உழைத்திருக்கிறோம் காலத்தில் இருந்து கேரளத்தால் ஐம்பது ஆண்டு காலம் உழைத்திருக்கிறோம் இன்றைக்கு வெற்றி என்று சொல்லி இதற்கு காரணம் அம்பேத்கர் அன்றை கேள்வி வைத்த அரசியல் சட்டம் எனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பெரியார் மட்டுமல்ல அம்பேத்கரும் தலைவர் என்று நமக்கு போதித்த பெருமை அம்பேத்கரை கொண்டு காரணம் என்ன அதைத்தான் சொன்னேன் ஒரு தத்துவம் பெரியாராக இருந்தாலும் பெரியாருடைய தத்துவமாக இருந்தாலும் கால நீட்சிக்கு ஏற்ப அது தன்னை விரிவு என்று சொன்னால் தக்க தலைவர்கள் வேண்டும் அப்படி தகவமைத்துக் கொள்வதற்கு தலைவர்களில் திராவிட நம்முடைய ஆணையம் அவர்களை பார்க்கிறேன் எனவே இந்த தத்துவம் வளர வேண்டும் இந்த தத்துவம் வளர்ந்து மட்டும் போய் சேரணும் கொள்கை இல்லாத ஒரு அரசியல் வந்துவிட்ட காலம் கேட்டார ஐயா கேட்டார செருப்பு கடவுள் கடவு நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி செருப்பு முக்கியமான நாடாளுமன்ற விட்டாங்க இதே மாதிரி முடிச்சிருக்கீங்களா நாடாளுமன்றத்தில் இதே மாதிரி இதே முக்கியமான ஒரு காரணம் வீசிப்பட்டால் இந்தியா அமைதியா இருந்துருமா அமைதியாக விட்டுருங்களா இந்த மீடியா எவ்வளவு அமைதியா இருந்துருமா இருந்துருமான்னு கேக்குறேன் அப்ப டிஸ்கிரிமினேஷன் ஐக்கு மட்டும் இல்ல எல்லா அரசியல் சட்டத்தினுடைய அமைப்புகளுக்கும் டிஸ்கிரிமினேஷன் பெரியாருடைய கண்ணாடி இன்னும் தெளிவாக பார்வை நமக்கு தர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர் தான் நம்முடைய ஐயா ஆணையத்தவர்கள் அந்த குடும்பம் அதற்காகப்பட்ட தியானங்களை எல்லாம் நாம் எண்ணி பார்த்து எல்லாரும் சொல்லுவான் மார்க்ஸ் அவருக்கு சவ சவப்பெட்டி இல்ல இறந்து போச்சு புதிதாக பிறந்த குழந்தைக்கு பால் இல்லை எல்லோரும் சொல்வார்கள் ஆனால் மார்க்ஸை போல் இன்னும் கூடுதலான சுமைகளை தாங்கிக் கொண்டு ஒரு மாமனிதர் தியாகி என்றால் அவர்களுடைய ஐயா ஆணையம் சொல்லுங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் பெரியார் படத்தை எப்படி எழுதுகிறோமோ அம்பேத்கர் படத்தை எப்படி எழுதுகிறோமோ அதை போல எல்லா வீடுகளிலேயும் இன்று முதலாவது ஐயா அரியர் ஆணையத்தோருடைய படத்தையும்